ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் பதட்டமான போர் நிலை ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலையில் என்னுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாட வேண்டாம் என்று என்னுடைய பொதுச் செயலாளர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். போர் நிறுத்தத்தின் அடிப்படையிலே இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுவதை விட எளிமையான முறையிலே ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவியாளாகத்தான், உதவிகளை செய்கிற நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. ஆக திமுகவினுடைய கையாலாகாத இந்த சர்க்கார் எப்போது வீட்டுக்கு போகும்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போது ஆட்சி கட்டிலே ஏறும் என்கிற நிலைதான் tamilnadu முழுவதும் ஏற்பட்டிருக்கிறது. கேள்வி.
திமுக பேரணியால தான் வந்து போர் வந்து நிறுத்தப்படுறதாக வந்து கருணா சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் பெரிய நகைச்சுவை, இதெல்லாம் ஒரு நல்ல நகைச்சுவை. இப்படிப்பட்ட நகைச்சுவையாளர்களும் திமுகவின் கொத்தடிமைகளும் அங்கு இருக்கிறார்கள். இந்தியா பாகிஸ்தானுடைய போர் பதட்டமான இருக்கிற சூழ்நிலையிலே பேரணி நடத்தியது ஒரு பக்கம் அவருடைய அரசியல் லாபத்திற்காக, திமுகவினுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக தவிர நாட்டு நலனுக்காக இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து.
234 தொகுதி திமுக வந்து வெற்றி பெறும் சொல்லிட்டு அமைச்சர் சொல்றாங்க.
234 தொகுதியிலும் இந்த முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். 991ஆம் ஆண்டு எப்படி திமுகவுக்கு படுதோல்வி கிடைத்ததோ அதே நிலைதான் மீண்டும் ஏற்படும். கூட்டணி குறித்தெல்லாம் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் முடிவு செய்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்